matrithiranaligal நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, matrithiranaligal அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லையும் ஆன் அடிச்சிருங்க. நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். matrithiranaligal தொடர்பான செய்திகள் தகவல்களை வந்து உடனுக்குடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா matrithiranaligal உதவித்தொகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருவாய்த்துறை மூலியமாக வாங்குறவங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாயும், matrithiranaligal நலத்துறை மூலியமாக வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயும் வந்து அவங்க அவங்க வங்கி கணக்கில் வந்து வர வச்சுட்ருக்காங்க. இந்த நிலையில் matrithiranaligal நலத்துறை மூலியமாக வந்து ரெண்டாயிரம் வாங்குற matrithiranaligal வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டிற்கான வந்து லைஃப் சர்டிஃபிகேட், அதாவது வந்து வாழ்நாள் சான்றிதழை மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆயுள் சான்றை வந்து வழங்க விண்ணப்பிக்கலாம்னு thiruvanamalai மாவட்டத்திலிருந்து வந்து தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதை இது தொடர்பாக வந்து வெளியிட்டிருந்த அறிவிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா thiruvanamalai மாவட்டத்துக்கு உட்பட்ட மாற்றுத்திறனாளி நலத்துறை மூலமாக வந்து மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை பெற்று வரும் matrithiranaligal வந்து தங்களது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டிற்கான லைஃப் சர்டிஃபிகேட், அதாவது வாழ்நாள் சான்றிதழை வந்து thiruvanamalai மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலகத்தில் வந்து ஜூன் முதல் வாரத்திலிருந்து சமர்ப்பிக்குமாறு வந்து மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. எனவே thiruvanamalai மாவட்டத்துக்கு உட்பட்ட matrithiranaligal பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு வந்து இதை தெரியப்படுத்துங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ thiruvanamalai மாவட்டத்தில் வந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. மேலும் பிற மாவட்டங்களில் வந்து இது போல அறிவிப்புகள் வந்து வெளியாகும். உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் பண்ணுறேன் நண்பா. ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறதோட இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.